ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஆக்சுவலாக தம்ப்லைன் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நானே சொல்கிறேங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக வந்துட்டு jillu என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் அது வாங்கி கொடுக்கறதுக்கான டைம் எனக்கு அமையவே இல்லை. பட் ஆனால் என்ன பண்ணேன்னா, அவங்களுக்கே தெரியாமல் ஒரு பொருள் நான் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான் ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். ஏன்னா ஃப்ளிப்கார்ட் தான் இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாத்துலேயும் நான் யூஸ் பண்ணுறதையும். ஏன்னா அதில் வந்துட்டு இந்த பே லேட்டர் ஆப்ஷன் இருக்கா, ஸோ அதனால் வந்துட்டு இசிஎம்ஐ அப்படின்ற மாதிரி அந்த ஆப்ஷனில் போட்டு ஆர்டர் போட்டு எல்லாத்தையுமே இது பண்ணிட்டேன் நான். ஆனால் என்ன போட்டிருக்கேன் என்ன ஏது அப்படின்றத நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா கொரியர் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ எனக்கு கால் பண்ணாங்க, நான் jillu-க்கு தெரியாமல் கீழே இறங்கி வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்த உடனே வந்துட்டு வெளியே போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடலாங்க. ஸோ வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் வருஷம் பார்த்து நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்ம ஆர்டர் பண்ண பொருள் வந்துருச்சுங்க. ஆனால் இன்னும் அவள் பார்க்கவே இல்லை. ஸோ அவளுக்கு தெரியாமல் தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ jillu-க்கு தெரியாமல் தான் ஆர்டர் போட்டிருக்கேன். இதை வந்துட்டு இன்னும் இங்கனக்குள்ளே வச்சு ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தான்.
பகலுக்கு நல்லா இருக்கும். ஆலியா,
ஸோ என்ன பொருள் வாங்கினேங்கிறது இந்த பாக்ஸை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, நான் வரையிலே பார்த்துட்டேன். என்னடா, நான் பாட்டிக்கு நினைச்சேன். நீ பாட்டிக்கு தான் வாங்கி கொடுக்குன்னு சொல்லிட்டு இருந்தியா, பாட்டிக்கோன்னு நினைச்சேன். ஏம்மா நினைச்சிதே அவட வண்டி எனக்கு தள்ளிக்கிட்டு இருக்கா.
ஸோ காமிக்க கூடாதுன்னு நினச்சேன். பட் ஆனால் காமிச்சிட்டேங்க. நானே
நான் இறங்கி வர போய் தானே தெரிஞ்சது, என்கிட்ட தெரிஞ்சிருக்காது.
எதிர்பார்க்கவே இல்லை. வருவானா சரி ரைட்டு வரமாட்டான்னு நினச்சேன்.
நான் கிளம்பிட்டேன். அந்த அண்ணன் சரி ரைட்டு கீழே வருவோன்ட்டு.
இந்த ஒரு வருஷம் அவங்களுக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். ஸோ இது பிராண்ட் என்ன என்ன ஏதுங்கிற டீட்டெயிலாக நான் மேலே போயிட்டு அதோட கூலிங் எப்படி வருது என்னன்னு பார்த்து நான் சொல்கிறேங்க.
இதுக்கு
ஸோ ஏர் கூலர் தான். பட் ஆனால் ஐஸ் க்யூப் போடுற மாதிரி நான் வாங்கலை. இது நார்மலாக வாட்டர் ஃபில் பண்ணுற மாதிரி தான் போட்டிருக்கேன் நான். பட் ஆனால் அதுக்குள்ளே ஐஸ் கட்டியை போட்டு பார்ப்பேன். ஐஸ் கட்டியை போட்டால் என்ன ஆகுது என்னன்னு பார்க்கணும். சரி ஓகே, ஆ வயிறு வரும்.
சில்லு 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 சில்லுன்னு வரும் ஐஸ் கட்டி போட்டா.
சரி ஓகேங்க, நான் இதை வந்துட்டு மேலே எடுத்துகிட்டு போகிறேங்க. நான் மேலே போயிட்டு நான் உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன்.
நினைச்சிதாலியா, வண்டி கிடையாது அது.
சோபா வெயில் கொளுத்துது ஆலியா,
வெயில் பாத்திலா பட்டைய கலப்புது வெயில்.
ரொம்ப வெயில் அடிக்கி. இப்போ ஏர் கூலரை மேலே கொண்டு வந்துட்டாங்க.
ஆனா எட்டாது.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டோட பிராண்டு தான். இதில் ஹை மீடியம் லோ அப்படின்னு சொல்லிட்டு மூணு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃப் ஒன்று. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விட்சிங்காக இது வந்து கூல் ஸ்விங்னா அந்த இது, அதாவது கூலிங்காக காற்று வரும், அதோட சேர்ந்து அதுவும் இது வரும்.
ஆ கூல்.
இது வந்துட்டு கூல் கூலிங் மட்டும்தான் ஒரே பக்கம் வர்றதுக்கு.
இது இப்படி இப்படி தானே இருக்கும். என்ன இப்படி இப்படி இருக்கு?
இல்லை உள்ளே உள்ள ஃபேன் அந்த ஒரு ரெக்க இருக்குல்ல, இந்தா இருக்குல்ல, அதுவும் ரொட்டேட் ஆகும்.
ஆமா,
ஸோ இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ரொட்டேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் எந்த மாதிரி எனக்கு தெரியல. என் சட்டையை பாருங்க, அப்படியே சட்டை வேர்த்து அப்படி அந்த வேர்வை ஃபுல்லாக வேர்வை தான்.
இப்போ உடஞ்சிரும்.
முடி அவ்வளோ வேர்க்க வெக்க, பயங்கர வெக்கையா இருக்கு.
எனக்கே வேர்க்க ஆரம்பிச்சிட்டு.
என்னன்னா நம்ம வீட்டில் இதுக்கு அங்கிட்டு வந்துட்டு கரெக்டாக இதோட ஓலை முடிஞ்சிருதா, இதுக்கு அங்கிட்டு உழுகுற வெயில் பூரா கரெக்டாக கீழே வரைக்கும் வருது. தரை ஒரே தரையா. ஸோ அதனால வந்துட்டு பயங்கரமாக வீடு வெக்கையா இருக்குங்க.
தண்ணி ஊற்றி பாப்போமா?
ஸோ தண்ணி ஊற்றுறதுக்கு வாட்டர் இன்லெட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க.
அந்த இருக்கு
அண்ட் ஓவர் ஃப்ளோ ஆச்சுன்னா இது வழியாக தண்ணி வெளியே வந்துருங்க. ஸோ அதுவும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. வேறு
வாஷிங் மிஷின் மாதிரி இருக்குல்ல.
இந்த சைடும் அதே ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து டயர் டைப்புங்க. ஸோ வண்டி மாதிரி எங்கேனாலும் தள்ளிக்கலாம், கொண்டு போய்க்கலாம், கொண்டு வந்துக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் தான் இருக்குது.
ஆள் எனக்கு ச சௌரியமா போச்சு.
இது பார்த்தீங்கன்னா இங்கே வார
தள்ளுதா ஐயா, தள்ளாத. என் என் கிட்ட தள்ளிக்கிட்டு இருக்கா. இரு தண்ணி ஊற்றுவோம்.
ஸோ இதை அப்படியே பீரோல் ஓரமாக அப்படி வச்சுருங்க. இப்படி வச்சு ஓகேங்களா. இப்போ தண்ணி ஊற்றிடலாம் நீங்கள்.
ஊத்துட்டா?
ம்
எப்படி பீரோல ஒட்டி வச்சுட்டு எப்படி தண்ணி ஊற்றுவேன்? எருவ மாடு.
தெரியாம வச்சிட்டேன்.
ஆ இப்படி திருப்பி ஆ எப்படி தண்ணி ஊத்தாது கொண்டாயேன்.
எப்படி வேணால் வச்சுக்கோங்க. ஊற்று ஊற்று அதெல்லாம் ஊற்றலாம். இது பார்த்தீங்கன்னா ஐம்பது லிட்டர் போட்டிருக்காங்க.
உப்பு தண்ணி ஊற்றலாம் தானே?
ஊற்றலாம், ஆனால் கூலிங்காக தண்ணி ஊற்றிங்கன்னா கூலிங்காக காற்று வரும்.
இந்தா இருக்கு கூலிங்கா.
ஸோ இது வந்துட்டு ஐம்பது லிட்டருங்க.
எம்மா நீ தான் ஊற்றணும்.
சரி ஓகே.
யோவ சிந்துவான் அது.
சிந்தாமல் ஊற்று வண்டி. ஆ கடவுளே
சோத்திரம்.
ஊற்றியாச்சுங்க. என்ன கப்ப கப்பன்னு ஊற்றிடலாம். ஐம்பது லிட்ரு. இது வெறும் பத்து லிட்ரு தானே, ஐம்பது லிட்ரு ஊற்றணும். இந்த மாதிரி அஞ்சு குடம் தண்ணி நீ ஊற்றணும்.
ஒன்று இந்த ஒன்று ரெண்டு.
இது என்னைக்கு ஊற்ற எப்படி? மொதல் குடம் முடிஞ்சுங்க. அது வந்துட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் சிந்தி போச்சு. ஸோ இது ரெண்டாவது குடம். இதில் எப்படி சிந்த போகுதுன்னு தெரியல. இது வேற குடம் ஃபுல்லாச்சு.
அது முதலே ஊத்திட்டீலே இங்க. இப்போ
ஊத்துறதுக்கு ஓட்டை கொஞ்சம் பெருசா கொடுக்கலாம்ல அவன்.
இங்க பாரு, கல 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 கலன்னு வருது.
இம்மா அதுக்கு தான் இதை கலட்டதுக்கு ஐடியாம்மா. இதை கலட்டலாம் நினைக்கிறேன். இதை
ஏவே தண்ணிக்கு பார்வே
இது எப்படி கலட்டான்னு தெரியலையே. ஆ கழட்டிட்டேன்டி.
கழட்டிட்டியா? அலே மேட் எடுத்தா.
வாவ்,
ஆ
இதுக்கு அங்கிட்டு இது வந்துருமா? ஆ வந்துருச்சு.
இல்ல எப்படி இருக்கு?
ஸோ இவ்வளோ தான் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்க. பாரு கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். இப்போ அசால்ட்டாக ஊற்றலாங்க.
இங்க பாரு,
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஆமாம் மண்பானை தண்ணி கூலிங்காக இருக்கும்ல.
ஆத்தண்ணிய ஊத்த போற. ஏ மாடு அது சாருதான்.
ஸோ இது குடிக்கிற தண்ணிங்க. அழி அழி விட்டுக்கோ. நிறைஞ்சிருச்சு. இந்த ஓவர்ஃப்ளோ ஆகுது பாரு.
இந்த வடிதுன்னு
ம் இது இது என் வேர்வை துளிகள் அப்படியே சட்டை நனைஞ்சு போச்சு பாரு.
சீ
நனைஞ்சிருச்சு சட்டை. இது கூட நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஐஸ் கட்டி போட போறேன்.
ஸோ ஒரு லேயரில் உள்ள ஐஸ் கியூப் ஃபுல்லாமே அப்படியே உள்ளே போட போகிறேங்க. ஆனால் இது ஐஸ் கட்டி போடுற மாதிரி மிஷின் கிடையாது. பட் ஆனால் நான் வந்து உள்ளே போட போகிறேன். ஸோ ஒன்றாவது இது தண்ணி தானே கரைஞ்ச போகுது, அவ்வளோதானே.
எது ஒன்று கணக்கு ஆகாதா?
ஐயோ ஐஸ் கட்டி வெளியே வந்துருச்சு. ஆனால் இது போடக்கூடாது, இது குடிக்க தண்ணி கிடையாது.
நீச்சல் குளம் மாதிரி
ஸோ இது எப்படி மாட்டேன் இப்போ?
கழட்டினீங்கல்ல, மாட்டுங்க.
கலட்டினேன்.
அந்த இருக்கா ஒரு கேப் இருக்கு பாரு.
இந்த ஓசு இங்கே வந்தது மேலே.
ஆமாம்மா, இந்த இதை வந்து உள்ள விடுமா, நான் கரெக்டாக தான் சொன்னேன்.
இல்லட்டி அது இழுத்தா வரமாட்டேன்ருச்சு டி மாலா.
அடியா,
ஆமா இந்த வார்த்தையெல்லாம் இப்போ உள்ள போ
இந்த இங்கனுக்குள்ள ஏதோ லாக்கு, இந்த இந்த லாக்கு தட்டுது.
தட்டுது.
இந்த இந்த லாக்கெல்லாம் இந்த பக்கம் அமுக்கணும்.
இந்த லாக்கு தான். இரு இரு இரு, எல்லாமே இங்கே லாக்கு தான், ஃபிட்டிங் தான். தள்ளி என்ன தள்ள முடியல,
இங்கிட்டு தள்ளி வா ஆலியா, அப்பா மாட்டட்டும். ஆமா இங்க வாரு. சரி ரைட்டு, உடச்சிருவ.
போக மாட்டேங்கிட்டி. இதெல்லாம் ஓப்பன்ல தானே இருக்கு. ம் ஒன்று ரெண்டு
ஆ சூப்பர் சூப்பர்.
மூணு
ஆ
நாலு.
நீ மாட்டுற மாதிரிலாம் நான்லாம் மாட்டிக்கிட மாட்டேன்.
இப்போ இதை அடைச்சிடலாம். ஸோ இது தேவையே இல்லை, ஏற்கனவே ஃபுல்லாக டைட்டாக இருக்குது. இங்கே வேறு தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்கு கீழே.
ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சுல, அதனால கீழே தான் விளங்கி போச்சு.
ஆமாம்
யாத்த வீடெல்லாம் நாச கடை ஆக்கி வச்சிருக்கு.
என்னைய பாரு, நான் எப்படி இருக்கேன் இங்கே பாரு, சட்டை நனைஞ்சு போச்சு எனக்கு. பின்னாடி பாரு,
சி,
இங்கே பாரு, இந்த நிலமையில தான் நான் இருக்கேன் எப்பயுமே. பார்த்துக்கோங்க என் நிலமைய. ஸோ அதனால தான் இதை வாங்கினதேவும். ஆக்சுவலாக இது ஜில்லுக்காண்டி தான் வாங்கினேன். பட் ஆனால் ஒரு சுயநலத்தோடு அதை நான் வாங்கினேன். ஸோ எனக்கு அதிகமாக வேர்க்குதா, ஸோ எனக்கு தேவைப்பட்டது, அதனால இதை நான் வாங்கிட்டேங்க.
ரெண்டு பேருக்குமே தேவைப்பட்டது அப்படி சொல்லு.
எனக்கு தான் மெயினாக அதிகமாக தேவைப்பட்டுச்சு,
ஆ மெயினாக அதிக தேவைப்பட்டது உங்களுக்கு தான்.
அதனால இவ பேரை சொல்லி நான் வாங்கிட்டேங்க.
பார்த்துக்கோங்கங்க. அப்போ எல்லாமே என் பேரை சொல்லி தான் நீ ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்க.
ஆமாம், ஃப்ரிட்ஜும் அப்படித்தான், மோஸ்ட்லி நான் தான் இப்போ யூஸ் பண்ணுறேன்.
என் பேரை சொல்லி நான் வாங்கினது நானே, நானே யூஸ் பண்ணுறது ஃபுல்லாக அங்கே
சரி ஓகே, போட்டுடலாமா? சுவிட்சை போட்டுருமா?
போட்டுருமா?
டன்னக்க ரட்டக்க டன்னக்க ரட்டக்க டன்னக்க ரட்டக்க டன்னக்க ரட்டக்க ஆலியா நொறுக்கள் தான் அண்ணோம்.
அங்கிட்டு போமா?
இப்போ தண்ணி சிந்தும் இப்போ நவட்டினா
அவ உள்ள ஆலியா வந்து ஒரு மேட்டை எடுத்துட்டே வருவா. ஆலியா இந்தா இந்த மேட்டை கொண்டுட்டே போ.
இப்படியே வடிஞ்சுக்கிட்டே வரவாது.
இந்தா இந்த மேட்டை அப்பாட்ட கொண்டுட்டு போ.
தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ. அவ தொடச்சிட்டே போ.
அது தொடா, கீழே தொடா, அந்த பாரு கீழே சிந்துது பாரு.
வடிதா அவ தொட. ஆ அதை அப்படி தொடச்சிட்டு போவாளியா. நல்ல அப்பா நல்ல மகள். அவ
இங்க பாரு, ஏ ஆலியா மூளைய பாரு. ஏ அப்பா அவ கேன் வச்சு பிடிக்கா பாரு, டம்ளர் வச்சு.
பார்த்துதான் இருக்கேன்.
ஏ என் தங்கப்பிள்ள அது பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ
ஆலியா அவ பொத்திட்டா.
தண்ணி. அதுவும் நல்ல ஐடியாவா இருக்கு. பொத்திக்கோ பொத்திக்கோ.
ஏவ ஏவ
அவ்வளோதான், ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு நம்ம.
அம்மா நவுத்தவே முடியல.
அவ்வளோதாங்க. ஏ தண்ணி ஊற்றி வச்சு ஐம்பது லிட்டர் உள்ள இருக்கு. நீ ஒரு பதினெட்டு பதினெட்டு லிட்டர் குடத்தை தூக்கம்னாலே சாவாத. ஐம்பது லிட்டர் தண்ணியை உள்ள வச்சு நான் விட்டோம்லாம் சொன்னா. ஸோ ஓகேங்க, பிளக்கில் மாட்டியாச்சு. அண்ட் சுவிட்சை போடலாமா? போடட்டா போடட்டா?
போடு போடு, நான் தான் ஃபர்ஸ்ட் காத்து வாங்குவேன்.
போட்டேன். ஆன் பண்ண போகிறேன். ரெடி?
ரெடி.
இதில் வந்து ஏங்க எல்லா பக்கமும் அந்த தண்ணி ஸ்ப்ரெட் ஆகுதுங்க.
ஆ
ஒரே ஒரு இருங்க நான் காமிக்கேன். அந்த தண்ணி ஏதோ ஆகுதுங்க.
மாத்தா தெரியல. இந்தா உள்ளதான் வடியுது கீழே. இந்தா
அது அந்த இதுல பூரா தெருக்கிட்டி, அந்த சுத்தி உள்ள உள்ளதுல பூரா அந்த லேயர் மாதிரி இருக்குல்ல, அதுல பூரா தெருக்கியம்மா.
பின்னாடி தெரிய மாட்டேங்குது தெரியுமா? இந்த கீழே தான் தெரியும். இந்தா தெரியுதா? அந்த சைடு தெரியுமா?
ஆமா, அந்த வடியுது பாரு.
இந்த சைடு தெரியுது. பின்னாடி பின்னாடி பின்னாடி.
ஸோ அந்த ஹோல்ல பார்த்தா தெரியுங்க. இங்க பாருங்க எப்படி வடியுதுன்னு. ஸோ தண்ணி பூரா அதுக்குள்ள அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது.
ஆனா காத்து வரல.
நான் ஆன் பண்ணவே இல்லை இன்னும்.
அப்ப நீ என்ன செஞ்ச?
ஸோ நான் இப்போதைக்கு போட்டது பார்த்தீங்கன்னா, ஆமாம், கூலிங் ஸ்விங் அதை தாங்க போட்டு வச்சேன் நான்.
ஸ்விமிங் கூலா? கூலிங் ஸ்விமிங்.
ஸோ ஒரு சைடு இருங்க, நான் ஆன் பண்ணுறேன் நான்.
இங்க பாரு,
ஆலியா
கையெடுத்துக்கோ.
போட்டு விட்டுருமா? ஆலியா அங்கே நின்னுக்கோ, காற்று வருதான்னு பாருங்க. இங்கே நில்லு. அப்போ போடட்டா?
அப்பப்ப அதை திறந்து அதுக்குள்ள உட்காருதா. இப்ப இதை பார்த்து நீ இப்ப பாரு.
போட போகிறேன். ஒன், இங்கே வா இங்கே வா, இங்கே நின்னுக்கோ, காற்று வாங்கிக்கோ.
டூ, அதே ஒன் டூ த்ரீ சொல்லு. ஆ
த்ரீ. ஸோ காற்று வருதுங்க, ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆனா இது சுத்தல. அது
இதில் நான் ஸ்லிப்பிங் போடல, வெறும் கூல் மட்டும் தான் வச்சிருக்கேன். கூலிங்காக காற்று வருதான்னு பார்க்க காண்டிட்டு ஆலியாக்கு கூலிங்காக காற்று வரட்டும். தங்கம் காற்று வருதா?
எம்மா வரலம்மா.
கூலிங் உடனே வாடி வரும். கொஞ்சம் அது இதாக வேண்டாம் மாட்டி எல்லா பக்கமும்.
ஏதோ ஸ்மெல் வருதுல.
ஃபஸ்ட் டைம் போட்டோம்னால அப்படி இருக்கும்.
சரி. ம் எனக்கு தான் அப்படி ரொம்ப வருதா?
உள்ள ஃபுல்லாக அந்த அட்டை நனையுது. இல்லை வருது வருது, ஸ்மெல் வருது. அந்த அட்டை அப்படியே நனையுது பாரு ஃபுல்லாக. அந்த அட்டை இந்த சைடில் உள்ள அட்டை நனைய நனைய தான் உனக்கு கூலிங் இதாகும்னு நினைக்கிறேன். ஃபேன் ஓட ஓட அதில் உள்ள ஈரப்பதம் பட்டு பட்டு கூலிங்காக காற்று வரும்.
தெரிக்குது.
சைட்ல வருது காத்து. என்ன?
ஏம்மா மூணு பக்கம் காற்று வரும்.
ஆ ஆலியா இங்க தள்ளி வந்துரு.
ஆமா தங்கம் காத்து வருதா?
கீழே தான் வருது, மேல வர மாட்டேங்குது.
இதே இதே இப்படி தூக்கி விடு.
இப்ப வருது காத்து.
ஆஹா ஓஹோ அருமையா காத்து வருது.
இந்தா துடைச்சுக்கோ.
சிலு சிலு ஆலியா காத்து வருது.
ஆனா ஒரு மாதிரி ஸ்மெல்லு நாறு. சீ
அது ஒண்ணும் இல்லைங்க, அந்த அட்டை நனையுதுல்ல, அதனால அந்த ஸ்மெல் வருது. ஆளை பாரேன்.
இப்படியெல்லாம் வேர்த்துருச்சு. இதுல ரெண்டு லேயர் இருக்கு. இத்தனை? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
சூப்பா எனக்கு காத்து வரவே இல்லை.
இந்தா வருதா?
காத்து வரலன்னா அது அந்த இதாகுதுல்ல, அதில் வேண்டாம், நேரம் நார்மல் கூலிங்லேயே போட்டு. ஐயோ அதில் மாற்றணுங்க.
ஆ இப்போ ஸ்டாப் பண்ணு. ஆ அங்கிட்டா நீ போயிட்டு.
சரி ரைட், இப்போ திரும்ப ஆ அவ்வளோதான்.
ம் இது மேலே காத்து வர்றதுக்கு
ஸோ இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த தண்ணி அப்படியே வடிகிறது. தண்ணி அப்படியே வடியுது பாரு. அந்த அட்டையில பட பட தான் தண்ணி பட்டு இந்த எல்லா பக்கமும்.
கூலிங் ஆகுது.
ஆமாம், மேக்ஸிமம் பகலில் தான் தேவைப்படும்.
பகலையில பதினோரு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும்
ஸோ இந்த ஃபேனு இப்போ ரீசெண்டாக வாங்கினதாங்க. ஆயிரத்தி நூறுரூவா எவ்வளோ சம்திங் வந்துச்சு இந்த ஃபேனு. ஸோ இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா கூரையோட அந்த ஹீட்டு மொத்தத்தையும் அப்படியே இழுத்து கீழே விடுது. வெக்க பயங்கர வெக்கையா இருக்கு.
ஏர் கூலர் வச்சாச்சு. அப்படி ஏம்பா உனக்கு வேர்க்கு?
சட்டை சட்டை நனைஞ்சு போச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன், நனைஞ்சி அப்படி ஒழுகிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு ஏன் ஏர் கூலர் மாட்டியாச்சு உனக்கு வேர்க்குன்னு கேட்டால் நான் சொல்லிட்டோம். அதாவது வர்ற வேர்வை நின்றுச்சு, ஆனால் வந்த வேர்வை என் சட்டையை பாருங்க நனைஞ்சி பயங்கர செட்டிங் ஆகுது.
ஐயா எனக்கு மாறுது.
என்னது ஒரு மாதிரி இருக்கு, பாக்குற அவளுக்கே ஒரு மாதிரி இருக்குன்னா அப்ப அதுல இருக்கிற எனக்கு இப்படி நனைஞ்சுக்கிட்டே இருக்கிற எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாம் நேரம்
மத்தவங்களா எரிச்சலா வரும் தெரியுமா? அப்படி சீ என்னடா உடம்பு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
சங்கப்படி தூக்குதா பாருங்க. ஒரு பூனைய இவ படுத்துற இம்சை ஐயோ தாங்க முடியாது, கீழே விடுமா அவ.
செத்துரும் போல அது.
ஆனா அந்த பூனை அவகிட்ட தான் போகுது, அதுக்கு ஒன்றும் செய்ய முடியல. எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியல. அந்த பூனையை அப்படி பிடிச்சி இப்படி சங்கில தான் இப்படி தூக்குதா.
அது கீழே விடுமா,
இந்த தலகாணி ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த தலகாணில இந்த கயர் இருக்கா, ஸோ இந்த கயர்ல தொங்க விட்டுருவா, தூக்குல தொங்க விட்ட மாதிரி தொங்க விட்டுருதா.
தொங்க விட்டுருதா? நான் வந்து காட்டுதா சாசிய.
இதுதாங்க எங்க சாஷி, இது பேர் வந்துட்டு சாஷி.
நான் பசிச்சுன்னா வந்து காலை காலை சுரண்டும்.
ஆமா, அண்ட் வெயில் காலத்துல அதிகமா திரும்பவும் சொல்றேன், தண்ணி குடிங்க.
பாத்துருங்க, தண்ணி குடிங்க.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏன்
ஐயோ பாவம் தெரியுமா, நினைக்காது
இதில் ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா, நேற்று எங்கள் ஊரில் பயங்கரமாக மழை வர்ற மாதிரி இருட்டிட்டு வந்துச்சு, மொத்தமாக போயிட்டு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
இருட்டிட்டு வந்தது, ஆனா வரல.
ஓகேங்க, love you all, bye.
Bye.